தினம்தோறும்ளக்கேற்ற நல்ல பற்றி நாடு முழுவதும் விரைவாக எடுத்து செல்ல வேண்டும் மக்களிடம் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் கையெழுத்து இயக்கம் ஒரு ஒரு வீடுகளிலும் கையெழுத்து இயக்கம் நடத்தி மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும் வாக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் பீகார் தேர்தல் வருகின்ற மாநில தேர்தல்களை பற்றியும் ஆலோசனை செய்திருக்கிறோம் இல்ல அதையும் இங்க எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் அந்த ஓடிபி கொடுத்து தான் இந்த தேர் வாக்குகள்லாம் எரேஸ் பண்ணி இருக்காங்க சார்ஜஸ் வைக்கிறாங்க அப்ப அந்த பின் நம்பர் பாஸ்வேர்டு கூட யாருக்கிட்ட இருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இருக்கும் பட் அவங்க தான் அதை இருக்காங்க யாருக்கிட்டே கொடுத்து செய்யறாங்கன்றாங்க இதெல்லாம் அவங்க சொல்லணும் பேச மாட்டாங்கல்ல மக்கள் கிட்ட தெளிவுபடுத்தணும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு வாக்குகளை திருடுகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்திருக்கு இந்த சந்தேகத்தை யார் சரி பண்ணனும் தேர்தல் ஆணையம் சரி பண்ணணும் இல்ல ஆளுங்கட்சி சரி பண்ணணும் ரெண்டு பேரும் சரி பண்ணாம இருந்தாங்கல்ல அப்ப இன்னும் சந்தேகம் வலுக்குது இல்ல அதைதான் கேட்கிறோம் ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறார்கள் என்றால் அந்த சந்தேகத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சியும் இருக்கு பழனிசாமி வந்து செல்வப்பெருமையை கட்டப்பட்டவர் பல கட்சி மாறினவரு

அபராதம் கட்டியவர் சிறை தண்டனை அனுபவித்த போய் கூட்டணி வைக்கலாமா அவரு விசுவாசமா கட்சிக்கு முதல் அவர் அதிமுகமா இருக்கட்டும் அதுக்கப்புறம் பேசிட்டோம் எங்க கட்சியை அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது நாங்க ஒன்னும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவி வரல எங்களை அங்கீகரிக்கிறார்கள் எங்க பணி மேல வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க நம்பிக்கை வைத்து ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்கறாங்க

அவருக்கு என்னங்க கவலை அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியில இருந்து ஒருத்தர தலைவர்கள் வெளிய போயிட்டு இருக்காங்க அவங்க கூட்டணில இருந்து வெளிய போயிட்டு இருக்காங்க ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸ் பத்தி அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை என்ன கவலை வேண்டி இருக்கு அவருக்கு நாங்க தான் கவலை பண்ண எங்க கட்சியை பத்தி விமர்சனம் வைக்கிறது அர்த்தம் இருக்கும் அர்த்தம் இல்லாத விமர்சனம் எங்களுக்கு காங்கிரஸ் மேல விசுவாசம் இல்லைன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா நான் கேக்குறேன் அவரு சரி பண்ணிக்க சொல்லுங்க அவர் முதுக பாக்க சொல்லுங்க திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது நாங்க கட்சியை வளர்த்திருக்கா வந்து எங்க சத்தியமூர்த்தி பொருள் இருந்து உட்கார சொல்லுங்க நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கமிட்டி இருந்தது இப்ப எத்தனை ஆயிரம் கமிட்டியை போட்டிருக்கோம் முப்பது ஆண்டுகளா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து என்க்ரோச்மெண்ட்லாம் ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க அதெல்லாம் மீட் எடுத்திருக்கோம்

எங்க அகில இந்திய தலைமை இருக்கு எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம் இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு என்ன சொல்ற ரத்தன கம்பளம் விரித்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டாரு அவங்க என்ன சொன்னாங்க அது ரத்தன கம்பளம் ரத்த கம்பளம் அப்படின்னாங்க உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு அவங்களுக்கு எதிரா பேச ஆரம்பிச்சாரு இப்ப நாங்க அவருக்கு எதிரா நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிரா பேச ஆரம்பிக்கிறாரு பேசுறதுல ஒரு லாஜிக் வேணும்ல குற்றச்சாட்டு சொல்லலாம் நாங்களும் குற்றச்சாட்டு சொல்றோம் நாங்களும் குறைகள் சொல்றோம் சுட்டி காட்டுறோம் அது லாஜிக் வேணும் நீங்க எங்க இருந்துட்டு வந்து எங்க கட்சி பத்தி படுறீங்க நான் வந்து இருங்க நான் வந்து மைக்க வீடியோவை பார்த்து சோத்தை பார்த்தா கேட்க முடியும் எங்க கேட்கணுமோ அங்க கேட்போம் இல்ல இல்ல எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணும்ன்றது வேணும் கேட்க முடியுமா அவர் என்ன நினைக்கிறாரு மீடியால கேளுங்க பொது வெளியில கேளுங்க குளிர் காயெல்லாம் விட நாற்பது ஆண்டு கால பாரம்பரிய கட்சி நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்பு மிக்க கட்சி எத்தனை தேர்தல இந்த தேர்தலும் அப்படிதான் சந்திப்போம் எங்களுக்கு அகில இந்திய தலைமை இருக்கு அகில இந்திய தலைமை வழிகாட்டுதல நாங்க கட்சியை நடத்திட்டு இருக்கோம் இவருக்கு என்ன தலைமை இருக்கு என்ன தலைமை இருக்கு அவங்க தலைமை விமர்சனம் பண்ணாலும் போய் கூட்டணி வச்சிருக்காரு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் கேட்டாங்களா இல்லையா அம்மையார் ஜெயலலிதாவ குற்றவாளி தண்டனை பெற்றவர் அபராதம் செலுத்தியவர் சிறையில் சொன்னாங்களா இல்லையா அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களை போய் சொல்லிட்டு ஆறு சட்டமன்ற தேர்தல் நிறைவேற்ற எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியில பங்கு வேணும் கூடுதல் தொகுதிகளில் கேட்கிறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா இருக்கீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன கூடுதல் தொகுதிகளா அல்லது ஆட்சியில பங்கா என்ன முன்னேற்றம் வைக்க போறீங்க அகில இந்திய தலைமை வந்து எல்லாருக்கும் முடிவு கொள்ளும் அகில இந்திய தலைமை கேட்கும் ஒரு விஷயம் ஆனா இருந்தாலும் மாநில தலைவரா நீங்க என்ன சொல்ல போறீங்க நீங்க என்ன கோரிக்கையில போறீங்க நாங்க இந்த கேமரா முன்னாடி சொல்ல முடியாது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம் எதில்லங்க அவ்வள கேமரால பேசுறது புது வெளியில பேச முடியுமா உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருந்தா நீங்க போடுங்க இவங்களுக்கு இவ்வளவு தகுதி கொடுக்கலாம் இவங்களுக்கு வந்து ஆட்சியில் நீங்க எழுதுங்க ஆனா எங்களுடைய இந்த பாருங்க எங்க எங்க தலைவருடைய விருப்பத்தை எல்லாம் வெளியில பேசுறாங்க ஓகே நான் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன் நான் கேமரா முன்னாடி போய் எனக்கு இவ்வளவு தொகுதி வேணும் நான் இதை விரும்புறோம்னு சொல்ல முடியாது

இது வந்து மீடியால வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மீடியால தொகுதி பங்கீடு படுத்தி மீடியால எல்லாத்தையும் தீர்வு ஆகிட்டு இங்கேயே கையொப்பம் போட்டுலாம் போக முடியாது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு பேச வேண்டிய இடம் இருக்கு பேச வேண்டிய தலைவர்கள் இருக்காங்க எங்களுக்கு அகில இந்திய தலைமை டெல்லியில இருக்கு எங்களுடைய இன்சார்ஜ் கிரீஷோட டேட்டு கூட இங்க பாத்துட்டு இருக்காரு அவரை இப்போ வர நாட்டிக்காரன் அன்னைக்கு எங்களுடைய கூட்டத்துக்கு செயற்குழு கூட்டத்துக்கு வராரு நாங்க எல்லாத்தையும் இன் கேமரால வாதிப்போம் எல்லாத்தையும் மைக்ல பேசிட்டு கேமரா பார்த்து பேசிட்டு போயிட்டு அப்புறம் கட்சி பழனிசாமிக்கு பாருங்க நான் ஒரே ஒரு கட்சியில தான் இருக்கேன் தேசிய கட்சி காங்கிரஸ் பேரியக்க நான் மூவ்மெண்ட்ல வேலை பார்த்தேன் பொது உடைமை கொள்கை சித்தாந்தத்தை உள்வாங்கி தலித் தேக்கங்களை வேலை பார்த்தேன் அமைப்புகள் வேலை பார்ப்போம் எந்த தேமுதிகால இருந்தமா திமுக இருந்தமா அதிமுக இருந்தோமா எந்த அரசியல் கட்சியில் பாப்பாள் முதலமைச்சர் தானே ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சமாவது கொஞ்சமாவது நாணம் வேணா சொல்லுங்க நீ பதவி பெற்று வந்து அவங்களுக்கு இல்ல நீ நான் காலில் விழுந்து பதவி காட்டுங்க வரலாறு சொல்லுங்க பாப்போம் சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்களை பத்தி பேசுறதுக்கு பாடி சாமிக்கு என்ன தகுதி இருக்கு பிசிக்க ஆரம்பித்தது தலித் இயக்கம் தான் ஆரம்பிச்சாங்க அது ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று நான் சொல்றதை கேளுங்க சார் விசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தலித் இயக்கம் தான் ஆரம்பிச்சது டிபிஐ இருந்துச்சு தலித் பேத்தரா இருந்துச்சு அப்புறம் விசிக்காவ மாறிச்சு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு தலித்து தான் இருந்தோம் நாங்க அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் சரியா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் இயக்கம் மாதிரி தான் அதுக்கப்புறம்

பல சமூகங்களை சார்ந்தவர்களை சட்டமன்ற உறுப்பினராக ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று எல்லா சமூகத்துக்குமான கட்சியா இருக்கு நல்லது பேச்சுவார்த்தை கிடைக்காதான் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது அதை நீங்களும் விரும்பாதீங்க நூத்தி நாற்பது ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள காங்கிரஸ் கட்சி இது எங்களுக்கு ஒரு இடம் இருக்கு பேசுறது எங்க தலைவர்கள் இருக்காங்க எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீ சோடங்க இருக்கார் சரியா அவர் வந்து முடிவு அவர் பேசுவார் புது நீ இது போன்ற தலைவர்கள் மீட்ட முடிய நிலையில அவர்கள் மீட்டர் ஏதாவது கேட்குறீங்க

உங்க டிவி கேமரா முன்னாடியே தொகுதி பங்கீடு பண்ணுங்கன்னு சொல்றீங்க உங்க கேமரா முன்னாடியே பேச்சுவார்த்தை நடத்துன்றீங்க இது ஜனநாயகம் அது அகில இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நடவடிக்கை எடுப்பாங்க